ரெக்கார்டிக்கலாக இருக்கிறது. நிறைய ஏமாற்றப்பட்டவங்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும், தொகையும் கூட அதிகமாக இருக்கலாம். நம்ம காவல்துறை தலைமை பொறுப்பில் இருக்கும்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் சைபர் கிரைமை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கும் தொழில்நுட்பத்தை புகுத்துறதுக்கும் ஒரு தனி துறையே ஆரம்பித்தோம். ஸ்டேட் சைபர் கிரைம் விங்குன்னு தமிழ்நாட்டிலேயே ஒரு தனி துறையும் ஒரு ADGP rank ஆஃபீஸரை நியமித்து டோல் ஃப்ரீ நம்பர் 1930 பாதிக்கப்பட்ட மக்கள் உடனே ஃபோன் பண்ணுறதுக்காக இப்போ கண்ட்ரோல் ரூம் 100 மாதிரி 1930 இந்த 7.5 கோடி மக்களுக்கும் தெரியணும். ஒரு ஏமாத்தப்பட்டால் அப்போ கூட 24 மணி நேரத்துக்குள்ள காவல்துறை அந்த பணத்தை உங்களுக்கு திருப்பி வாங்கி கொடுத்துருவாங்க. 12 கோடி ரூபா போன வருஷம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ஏமாந்தவர்கள் உடனே தயவு செஞ்சு டிலே பண்ணாமல் 1930 அசோக் நகரில் பெரிய கண்ட்ரோல் ரூமே ஏற்படுத்தியிருக்கோம். 100 காவலர்கள் அங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதன்னா இது இன்னைக்கு ஒரு எமர்ஜென்சி, கிட்டத்தட்ட ஒரு பெரிய அவசர நிலை, குற்ற அவசர நிலை ஏற்பட்டிருக்கு தமிழ்நாட்டில் இந்த சைபர் குற்றங்கள். அந்த அளவுக்கு நாங்கள் ஆரம்பித்தோம். இருந்தாலுமே இந்த குற்றங்கள் ஏன் தொடர்ந்து நடக்குது அப்படின்னா, பொதுமக்களுக்கு குற்றங்களை பற்றிய ஒரு விழிப்புணர்வு இல்லை. ஏமாறு மக்களாக இருக்கிறாங்க. பெரிய அளவில் வருமானம் வந்துடும் அப்படின்னு ஏமாந்துடுறாங்க. அவங்க குழந்தைய கைது பண்ணாங்கன்னா நம்பிடுறாங்க. இவங்களுடைய மொபைல் ஃபோனை, இவங்களுடைய ஆதார் கார்டை பயன்படுத்தி பெரிய மோசடி நடந்திருக்கனால நம்பிடுறாங்க. இவங்க பேரை வச்சு வங்கியில் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு பெரிய போதை பொருள் கடத்தல் சம்பவம் நடந்திருக்குனாலும் நம்பிடுறாங்க. ஒரு போலீஸ் அதிகாரி வீடியோவில் வந்தாருன்னா, பாம்பேலேருந்து பேசுகிறாருன்னா அதையும் நம்புகிறாங்க. ஸோ மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு தொடர்ந்து முயற்சி செஞ்சிட்ருக்கிறோம், வீடியோ போட்டுட்ருக்கோம். பொதுமக்கள் தயவு செஞ்சு உங்களை நீங்களே அதிகாரப்படுத்தணும் அப்படின்னா, உங்களை ஏமாத்தாத வகையில் நீங்கள் ஒரு ஆற்றல் மிக்க மனிதனாக மாறணும்னா நாலெட்ஜ், அறிவு தான். இதுதான் இதுக்கு தடுப்பு. ரெண்டாவது தடுப்பு, குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை. காவல்துறை அவர்களை ஒரு ஆண்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யக்கூடிய ஒரு அதிகாரம் வந்தால் நிச்சயமாக இந்த குற்றங்கள் பெரும்பாலும் குறைஞ்சிடும்.
சார் சார் இப்போ சைபர் குற்றவாளிகளை பொறுத்த வரைக்கும் சார் குறைவான அளவில் தான் பிடிக்கப்பட்டு இருக்காங்க. இவ்வளோ டெக்னாலஜி நம்ம தமிழக காவல்துறையில் இருந்தும் ஏன் அவங்களை வந்து நெருங்க முடியறது? இவ்வளோ சிக்கல் இருக்கு.
நீங்கள் காவல்துறை வேகமாக போய் பிடிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு 50 கம்ப்ளைண்ட் வருது. 50 பேர் பிடிக்க போகிறதுனால அடுத்த நாளைக்கு 100 கம்ப்ளைண்ட் வருது. இப்போ தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கிறதே மொத்தம் 1,30,000 போலீஸ் அதிகாரிகள் தான். அதுவும் இந்த போல புலன் விசாரணை செய்கிறது ஒரு 10,000 பேர் 15,000 பேர் தான் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வரக்கூடிய கம்ப்ளைண்ட் 1,72,000 கம்ப்ளைண்ட் அப்படின்னா குறைஞ்சது 1,00,000 போலீஸாவது தேவைப்படும். இன்னும் 10,000 கோடி ரூபா காவல்துறைக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா வேணால் பிடிக்க முடியும். அதுவும் தேடி போய் நூங்கிற ஏரியா, ஜாம்தாராங்கிற ஏரியா, மதுராங்கிற ஏரியா, இல்லாட்டி இந்த டெல்லி பக்கத்தில் நொய்டா, இது போன்ற இடத்துல போய் குற்றவாளியை பிடிச்சாலும் அதுக்கு பிறகு இந்த பணம் ஒட்டுமொத்தமாக வெளிநாட்டு தான் போயிருக்கு. இன்னொன்று, இவர்களை இயக்கக்கூடியவர்கள் சில நேரத்தில் கம்போடியா, லாவோஸ், தாய்லாந்து, துபாய் இது போன்ற நாடுகளில் இருக்கிறாங்க. அவனை போய் பிடிக்கிறதுக்கு சர்வதேச போலீஸ் உதவியோட தான் நம்ம போக முடியும். இதெல்லாம் பிடிச்சி வர்றதுக்குள்ள ரொம்ப லேட்டாகி போயிடும். அதை விட ஈஸியான வேலை நம்ம போய் ஏமாறாமல் இருக்கிறது தான் என்பது தான் சொல்கிறோம். காவல்துறை முடியாமல் இல்லை, காவல்துறை நிறைய குற்றவாளிகளை பிடிச்சி தான் இருக்கிறாங்க. ரொம்ப சிரமத்துக்கு இடையில துப்பாக்கி சூடெல்லாம் நடத்தி குற்றவாளிகளை பிடிச்சோம். நாங்கள் போய் ஒரு ஊரில் மத்திய பிரதேசத்தில் போய் குற்றவாளிகளை பிடிச்சா எங்கள் காவல்துறை அதிகாரிகள் மேலே வந்து பொய் வழக்கு போட்டாங்க. அப்படிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. குற்றவாளிகளை பிடிக்க துப்பாக்கிச்சூடு நடந்திருக்கு. ஒரு இன்ஸ்பெக்டர் இறந்து போயிருக்காரு குற்றவாளிகளை போய் வட இந்தியாவில் பிடிக்க போய். ஸோ ஏன்னா அவங்களுக்கு வந்து அங்கே பாதுகாப்பான சூழ்நிலையில் குற்றவாளிகள் இருக்கிறாங்க. தொழில்நுட்ப வசதிகள் அவங்களுக்கு இருக்குது, அனானிமிட்டி இருக்குது. யார் என்ன செய்யறான்னு கடையில் கண்டுபிடிக்க முடியாது. பணம் வந்து போயிருக்கக்கூடியது ஒரு அப்பாவியுடைய ஃபோன், அப்பாவியினுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் தான் பணம் போய் சேரும். அந்த பணம் ஒரு 100 அக்கௌண்ட்டுக்கு போகும், 100லேருந்து 1000 அக்கௌண்ட்டுக்கு போகும் உங்கள் பணம். அந்த 1000 அக்கௌண்ட்லேருந்து கிரிப்டோ கரன்சியை மாற்றி அது அமெரிக்காவுக்கு போயிடும். இப்போது எந்த காவல்துறை எங்கே போய் கிரிப்டோ கரன்சியை பிடிக்கிறது? தொழில்நுட்பம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து இது சைபர் குற்றத்தினுடைய ஒரு தன்மை என்னன்னாங்க, இதுக்கு சர்வதேச எல்லையே கிடையாது. எங்கேயோ ஒரு நாட்டில் இருக்கிற குற்றவாளி எங்கேயோ ஒரு நாட்டில் உள்ள மக்களை பயன்படுத்தி எங்கேயோ இருக்கிற நம்ம ஊரில் ஒருத்தனுடைய மொபைல் ஃபோனை வச்சு அந்த சிம் கார்டை வச்சு செய்யக்கூடிய மோசடி. இவ்வளோ சேலஞ்ச் இருக்கும்போது, இவ்வளோ சவால்கள் இருக்கும்போது எளிதான முறை அவங்கள போய் கண்டுபிடிச்சு யாருன்னு கண்டுபிடிச்சி அவனை கைது பண்ணி அவன்கிட்ட இந்த பணத்தை ரெக்கவர் பண்ணி அந்த கிரிப்டோ கரன்சி போய் பிடிச்சிட்டு வர்றதை விட ஒரே நிமிடத்தில் இவன் சைபர் குற்றவாளி தான், என் பிள்ளை யாரும் கைது பண்ணலை, எனக்கு வந்து எவனும் போய் 22% இன்ட்ரெஸ்ட் கொடுக்க மாட்டான், என்னோட பணம் வந்து ஒரே ஆண்டில் 2 மடங்கெல்லாம் வராது, இந்த மாதிரி பெரிய வருமானம் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, இது மோசடிதான் சொல்லி அந்த மனநிலை, அந்த திங்கிங் மெத்தட் நம்ம மக்கள் மாற்றணும். இதை தான் நான் பல ஆண்டுகளாக காவல்துறை அதிகாரியாகவும் ஒரு தனிப்பட்ட முறையிலையும் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த செய்தியை நீங்கள் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப நன்றி.
Thanks ma'am.
Thank you.
Radhika ma'am, ஒரே ஒரு இல்லை மேம், நம்ம சிசிபியில் இது வரைக்கும் எவ்வளோ கேஸ் பதிவாக இருக்குது, எவ்வளோ நம்ம முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது மட்டும்.
லாஸ்ட் இயர் சென்னை பெருநகரத்தில் 2400,
Mic down, mic down ma'am, கொஞ்சம் ஃப்ரெண்டில் வாங்க மேம். சார், நீங்கள் இந்த மைக் இங்கே கொடுங்களேன்.
லாஸ்ட் இயர் சென்னை பெருநகரத்தில், லாஸ்ட் இயர் வந்து சென்னை பெருநகரத்தில் அரௌண்ட் 2400 கேசஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க சிசிபி ப்ளஸ் ஜோனல் சைபர் கிரைம்ஸில்.
நீங்கள் போங்க சார் அங்கே.
அதில் அரௌண்ட் ஒரு 12 க்ரோர்ஸ் வந்து நம்ம நீதிமன்ற ஆணை பெற்று விக்டிம்ஸ்க்கு ரிவர்ட் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எவ்வளோ சைபர் அக்யூஸ் இது வரைக்கும் நம்ம கைது பண்ணியிருக்கோம் மேம்? கடந்த ஆண்டுல மட்டும்தான் 2400 சொன்னீங்களே, புகார் சொன்னீங்களே மேம், அதில் எவ்வளோ பண்ணியிருக்கோம் மேம் இது வரைக்கும்?
லாஸ்ட் இயர் மட்டும் அரௌண்ட் ஒரு 350 அக்யூஸ் நம்ம செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க சிசிபியில் மட்டும். Thank you.
Okay, thank you.